மாதர் சகோதரிகளை கௌரவிக்கும் முகமாகவும் இன்று உதுமான்கண்டு நாபீர் இந்த தேர்தல் களத்திலிருந்து கட்டாருக்கு ஓடிவிட்டார் என்று சொல்லி கூறி திரிந்த சில மாற்றுக் கட்சி சகோதரர்களுக்கு விடை சொல்லும் முகமாகவும் இன்று நான் உங்கள் முன் ஓரிரு வார்த்தைகள் கூறுவதற்கு முதல் உங்கள் எல்லோரையும் விழித்தவனாக தாய்மார்கள், சகோதரிகள், சகோதரர்கள், சிறு பிள்ளைகள், எனது கட்சியுடைய செயலாளர் மற்றும் மாவட்ட இணைப்பாளர்கள், சம்மாந்துறை பிரதேச சபையில் போட்டியிடுகின்ற என்னுடைய சக வேட்பாளர்கள் மற்றும் வெளியிடத்தில் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய தாய்மார்கள், சகோதரர்கள், அதே போன்று காவல்துறை உத்தியோகத்தர்கள், மீடியா நண்பர்கள், அதே போன்று வெளிநாடுகளில் வெளிநாடுகளில் தொழில் நிமித்தம் வெளிநாடுகளில் இருந்து இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய என புலம்பெயர் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம். இன்று நாங்கள் ஒரு பகிரங்கமான ஒரு விவாதமாக இந்த இடத்தை நாங்கள் எடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் எங்களுடைய கொள்கை முற்றிலும் மாறுபட்டது. நீங்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள் உங்களுடைய உள தூய்மையின் காரணமாகத்தான் இந்த முறை நாங்கள் இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிட்டோம் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் நாங்கள் இங்கு சொல்லக்கூடிய விடயங்கள் இரண்டு விடயங்களை மட்டும் நான் கூறிக்கொள்ள எத்தனிக்கின்றேன். என்னுடைய கருத்துக்கள் ரத்தின சுருக்கமாக உங்களை கூறி உங்களுடைய நேரத்தையும் நான் வீணடிக்க மாட்டேன். இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய விடயங்களை மிகவும் தெளிவான முறையில் வெளியில் இருக்கக்கூடிய சகோதரர்களும் வீடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்களும் செவிமடுத்து எதிரே வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மாம்பழ சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்கலாமா இல்லையா என்பதை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும். இன்று இன்னைக்கு முதல் பேசி சென்ற என்னுடைய சகோதரர் ரோஷன் உங்களுக்கு மிகவும் தெளிவான முறையில் சில கருத்துக்களை உங்களுக்கு முன்வைத்திருந்தார். ஆனால் தலைமை என்ற ரீதியில் நான் ஒரு வார்த்தைகள் சொல்ல வேண்டி இருக்கின்றது. எமது பிரதேசம், குறிப்பாக அம்பாறை மாவட்டம், சிறுபான்மை கட்சி தலைமைகளுக்கு ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாறிக்கொண்டு இருக்கின்றது. அந்த மாற்றத்துக்கு காரணம் இங்கே உள்ள சில ஏஜெண்டுகள். அவர்களுக்கு அவர்களுடைய வேலைகளை செய்வதற்கு ஒரு கட்சி தேவைப்படுகின்றது. அந்த கட்சியின் ஊடாக சில வியாபாரங்களை அவர்கள் செய்து கொண்டு வருகின்றார்கள். அதை நீங்கள் எல்லோரும் அறிந்த விடயம், தெரிந்த விடயம். ஆனால் இவர்களை குறை கூறி என்னுடைய நேரத்தை நான் வீணடிக்கவில்லை. எதிரே வருகின்ற காலத்தில் இந்த சம்மாந்துறை பிரதேச சபையை நாபீர் பவுண்டேஷன் சார்பிலான மாம்பழ சின்னம் கைப்பற்றப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் எவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுத்து செல்ல போகின்றோம் என்பது பற்றி தான் என்னுடைய என்னுடைய கருப்பொருளாகவும் என்னுடைய பேச்சாகவும் இருக்கின்றது. முதலாவது ஒரு விடயத்தை நாங்கள் செய்ய வேண்டுமாக இருந்தால் அந்த விடயம் சம்பந்தமாக பூரணமான அறிவு எங்களிடம் இருக்க வேண்டும். கடந்த தசாப்த காலங்களாக இந்த பிராந்தியத்தில், இந்த பிரதேசத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அதே போன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இந்த பிரதேசத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. கடந்த காலங்களில் அவர்கள் செய்த சேவைகள் என்ன என்பதை பற்றி நீங்கள் உங்கள் நன்றாக தெரியும். குறிப்பாக ஐந்தாம் வட்டாரத்தில் போட்டியிடுகின்ற ஒரு வேட்பாளருடைய அவர் மாகாண சபை உறுப்பினராக இருந்திருக்கின்றார். கடந்த கடைசியாக சேர்மனாக இருக்கின்றார். அவருடைய வீட்டு ரோட்டை கூட அவரால் போட முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒருவர் இன்று சேமன் வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார். வெட்கமாக இருக்கின்றது எனக்கு. நாங்கள் அதை பற்றி குறையாக சொல்லவில்லை. முதல் இவர்களிடம் திட்டம் இல்லை. முதல் ஒரு விடயத்தை செய்ய வேண்டுமாக இருந்தால் முதல் செய்வதற்கு முதல் எங்களிடம் திட்டம் ஒன்று இருக்க வேண்டும். நாங்கள் கடந்த மூன்று தசாப்த காலங்களாக இந்த மக்களுடைய அடிப்படை, மக்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை பற்றி நாங்கள் இனம் கண்டு கொண்டிருக்கின்றோம். எங்களிடம் முடியுமாக இருந்தால் இந்த சிறுபான்மை கட்சிகளுடைய தலைமைகள் நேருக்கு நேராக என்னோட வாதத்துக்கு வர முடியுமாக இருந்தால் நான் தயாராக இருக்கின்றேன், மேடை போட இருக்கின்றேன், நான் மேடை போட்டு தருகின்றேன். நான் கேட்கின்ற கேள்விகளுக்கும் இந்த மாவட்ட மக்களுக்கும் இந்த சம்மாந்துறை பிரதேச மக்களுக்கும் என்ன செய்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி அவர்களால் விளக்க முடியுமா? ஆனால் உதுமாங்கண்டு நாபிலாகிய நான் என்ன செய்திருக்கின்றேன் என்பதை பற்றி பட்டியலிட முடியும் என்னால். அதை விடுத்து இவர்கள் வருகின்ற போது இவர்களுக்கு பூசா தூக்கக்கூடியவர்கள் சிலர் மேடைகள் போட்டுக் கொடுக்கின்றார்கள். மேடையில் வந்து ஏதோ தலைக்கும் காலுக்கும் தொடர்பில்லாத சில வார்த்தைகளை பேசிவிட்டு அவர்கள் செல்கின்றார்கள். துவரிசாக வந்து துவரிசாக செல்கின்றார்கள். கடைசியில் எதுவுமே நடைபெறவில்லை, எதுவுமே இல்லை.
ஆனால் நாங்கள் இந்த பிராந்தியத்தில் சம்மாந்துறை பிரதேசத்தில் பத்து வட்டாரத்திலும் காணப்படக்கூடிய தமிழ் முஸ்லிம் மக்களுடைய அடிப்படை பிரச்சனை என்ன என்பதை பற்றி நாங்கள் தெளிவாக ஆராய்ந்து வைத்திருக்கின்றோம். இதற்கு விடை இன்ஷா அல்லாஹ் எதிரே வருகின்ற ஆறாம் தேதி இரவு ஏழாம் தேதி காலையில் உங்களுக்கு எல்லோருக்கும் தெளிவாக விளங்கும். மாம்பழ சின்னம் அதிகப்படியான ஆசனங்களோடு இந்த சபையை கைப்பற்றுகின்ற போது நீங்கள் ஒருத்தரும் என்னிடம் வந்து கேட்க கேட்க வேண்டிய தேவையில்லை. நாங்கள் களத்தில் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளர் அனைவரும் சமூக சேவையோடு தொடர்பானவர்கள், சுரண்டக்கூடியவர்கள் அல்ல. சமூக சமூக சேவைகள் தன்னுடைய பக்கத்தில் இருந்து கொடுக்கக்கூடிய வேட்பாளர்களை நாங்கள் களத்தில் போட்டிருக்கின்றோம். ஆனால் கடந்த ஓரிரு தினங்களுக்கு முதல் மாற்றுக் கட்சி சகோதரர் என்னிடம் தொலைத்தொடர்பை ஏற்படுத்தி என்னிடம் கூறினார், உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஏழு எட்டு உறுப்பினர் எங்களிடம் வரப்போகின்றார்கள் என்று. நான் சொன்னேன், எங்கள் இருபத்தி ரெண்டு பேரையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு ஆளை தவிர. அது ஏன் என்று சொன்னால் மாம்பழம் வென்று விட்டது இந்த சம்மாந்துறையில், அவர்களால் இருக்க முடியவில்லை. அவர்கள் கட்சியைச் சேர்ந்த, அவர்களுடைய மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த ஆறு பிரதிநிதிகள் என்னோட தொடர்பை ஏற்படுத்தி என்னோட இணைவதாக கூறினார்கள். நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நீங்கள் ஒத்துழைப்பு நோக்கி தேவையில்லை, நீங்கள் முதல் ஜனநாயக ரீதியில் களத்தில் இறங்கி உங்களுடைய வாக்குகளை முதல் பெற்று காட்டுங்கள், அதற்கு பிறகு உங்களை பற்றி நான் சிந்திக்கின்றேன், உங்களுக்கும் இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை நான் செய்து தருகின்றேன் என்று நான் அவர்களுக்கு கூறியிருக்கின்றேன். எனவே நான் சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியார்களே, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு தம்பிமார்களே, எல்லோரும் நன்கு சிந்திக்க வேண்டும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய எனது சம் தம்பிமார்கள், உடன்பிறா சகோதரர்கள், அங்கே அவர்கள் உங்களுக்கு எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தெளிவான ஒரு அமைப்பு இல்லை இந்த பிராந்தியத்தில், தெளிவான ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லை. இங்கே எங்க பார்த்தாலும் சுரண்டல், எங்க பார்த்தாலும் களவு கொள்ளை, எங்க பார்த்தாலும் பொய் பித்தலாட்டங்கள் சூறையாடி கொண்டிருக்கின்றது சம்மாந்துறை பிரதேசம். எதிரே வருகின்ற ஆறாம் தேதி இதற்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த முற்றுப்புள்ளி வைக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுடைய தாய்மார்களுடைய ஒவ்வொரு முகத்திலும் சந்தோஷத்தை இந்த மாம்பழ சின்னம் வழங்கும் என்பதை பற்றி நீங்கள் மறந்துவிடக் கூடாது. எனவேதான் நான் பேச வேண்டும் என்று சொன்னால் மணித்தியால களத்தில் பேசிக்கொண்டு செல்லலாம். என்னிடம் இவர்களுடைய மாற்றுக் கட்சிக்காரர்கள் கூறினார்கள், கூறிக்கொண்டிருக்கின்றார்கள், இவர் கட்டாரில் படுத்துக் கொண்டிருக்கின்றார். நான் கட்டாரில் படுக்கிறதாலதான் இந்த பிராந்தியத்தில் நான் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நீங்கள் இந்த பிரதேச சபை என்னிடம் தந்தாலும் நான் கட்டாரில் தான் இருப்பேன். ஆனா வேலை இங்கே நடக்கும். அதை நீங்க தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். மாற்றுக் கட்சி பிரதிநிதிகள், உங்களுக்கு வேலை செய்ய தெரியாது. நீங்கள் அஞ்சு கிலோ போட்ட அரிசியை இரவு பதினோரு மணி பன்னிரண்டு மணிக்கு கொண்டு கொடுத்து நீங்கள் வாக்கெடுக்கலாம் என்று நினைக்கின்றீர்கள். இந்த கனவை நீங்கள் மறந்து விடுங்கள். நாபீர் பவுண்டேஷன் என்றுமே தேர்தலுக்காக எந்த லஞ்சமும் வழங்கப்பட மாட்டாது என்பது என்னுடைய மாதர் அமைப்புக்கும் தெரியும், என்னோட இருக்கக்கூடிய ஆதரவாளர்களுக்கும் தெரியும். நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், எங்களோட உதவி என்பது தேர்தலுக்கு முதலும் தேர்தலுக்கு பிறகும். தேர்தல் காலங்களில் ஒரு ரூபாய் காசு கூட நான் உங்களுக்கு தரமாட்டேன். நீங்கள் யாரிடம் கேட்டு பார்க்கலாம். என்னுடைய வேட்பாளர்கள் கூட நான் காசு கொடுக்கவில்லை. விரும்பினால் நீங்கள் வேலை செய்யுங்கள், இல்லை என்றால் அமைதியாக இருங்கள். என்னுடைய மக்கள் எனக்கு வாக்கு போடும். ஏனென்று சொன்னால் நான் முப்பத்தி ரெண்டு வருடங்களாக நான் என்ன செய்திருக்கின்றேன் என்பது எனக்கும் அந்த தாய்மாருக்கும் அல்லாஹ்க்கும் மட்டும்தான் தெரியும். மூன்றாம் நபருக்கு தெரியாது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் செய்து கொண்டு சொல்லி காட்டுவது அல்ல. நான் கடந்த இரண்டு மூன்று மாதத்துக்கு முதல் சம்மாந்துறை வைத்தியசாலைக்கு சென்றேன். அங்கே வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய கட்டில்கள், நோயாளர்கள் தங்கக்கூடிய இதில் மிக மோசமாக இருந்தது. நான் உடனடியாக லக்கி டாக்டர் கூறி அந்த பெட்டுகளை நான் செய்து கொடுத்திருக்கின்றேன். செய்து கொடுத்தவன் நான் யாருக்காக வேண்டி செய்து கொடுத்தேன்? உங்களுக்காக, என்னோட பிள்ளைகளுக்காக அல்ல. நீங்க எல்லோரும் ஒன்றாக நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அது மட்டுமல்ல, அல்முனீர் ஸ்கூலுக்கு நீங்க சென்று பாருங்கள், பிள்ளைகள் சூட்டில் படிக்கின்றது. உடனடியாக நான் பேர் எடுத்து கொடுத்திருக்கின்றேன். நான் சொல்லப்போன பட்டியலிட்டு சொல்லலாம் பொது விடயங்களை. ஆனால் இதை சொல்லி நான் வாக்கெடுக்க வரவில்லை. மிகவும் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எதிரே வருகின்ற தேர்தலுக்கு பிற்பாடு இந்த சம்மாந்துறை பிரதேசம் எவ்வாறான அபிவிருத்திகளை இந்த நாபீர் பவுண்டேஷன் செய்ய போகின்றது என்பதை பற்றி தான் இங்கே உள்ள விவாதம். எங்களது கையில் இன்ஷா அல்லாஹ் ஏழாம் தேதி காலையில் எங்கள் மாம்பழ சின்னம் அதிகப்படியான ஆசனங்களை வென்று வருகின்ற போது எங்களுடைய சகோதரர்கள் கூறியது போன்று நாங்கள் இனங்கண்டு வைத்திருக்கின்றோம். இருபத்தேழு வயதுக்கு மேற்பட்ட, முப்பத்தேழு வயது நாற்பது வயதுக்கு உட்பட்ட திருமணம் முடியாத பெண்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்பதை பற்றி நாங்கள் இனங்கண்டு வைத்திருக்கின்றோம். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஆனால் நான் கூறுகின்ற போது அவர்கள் செல்வார்கள், இந்த பிரதேச சபையால் இது செய்ய முடியுமா? இவர்களுக்கு தெரிஞ்ச பிரதேச சபை என்பது இந்த குப்பை அள்ளுவதும் ரோட்டுக்கு ரோடு போடுவதும் லைட்டு மாத்திரம் தான் இவர்களுக்கு தெரிந்தது. இது ஒரு குட்டி அரசாங்கம். இந்த பிரதேச சபையை வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனமாக மாற்றுவதே என்னுடைய முதலாவது வேலை திட்டம். அவ்வாறு வருமானம் ஈட்டக்கூடிய நிறுவனமாக மாற்றுகின்ற போது நாங்கள் குறைந்தது இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞர் யுவதிகளுக்கு நேரடியாக தொழில் வாய்ப்பை வழங்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இதை எப்படி செய்வது, இதுக்கு பணம் எங்கிருந்து கொண்டு வருவது என்பதை பற்றி அவர்களுக்கு அறிவே இல்லை.
எங்களுக்கு பணம் தாரத்துக்கு ஆட்கள் இருக்கு, ஆனா செய்யறதுக்கு அதிகாரம் இல்லை. இதுதான் மாற்றுக் கட்சிக்காரர்களுக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்பதை நீங்க மனதில் வைத்துக் கொண்டு, அடுத்த விடயம், வாழ்க்கை சுமை என்பது உங்க எல்லோருக்கும் தெரிஞ்சது, எல்லோருக்கும் இருக்கு. அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கும் இருக்கு, பாமர மக்களுக்கும் இருக்கு, வசதி படைத்தவர்களுக்கும் வாழ்க்கை சுமை இருக்கின்றது. ஆனால் என்னுடைய சக நண்பர் ஒருவர் என்னிடம் கூறினார், நான் மாட்டிறைச்சி விலையை பற்றி நான் கதைச்சதாக சொன்னார். முதலாவது மாட்டிறைச்சி விலையை நான் குறைப்பதாக நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதலாவது என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நான் கூறியிருக்கின்றேன். அதுக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றேன். ஆனால் நாங்கள் உடனடியாக ஏழாம் தேதி சபையை கைப்பற்றுகின்ற சந்தர்ப்பத்தில் மாட்டு இறைச்சியை விற்கக்கூடிய எங்களது சகோதரர்கள் அவர்கள் கொடுக்கக்கூடிய குத்த வருமானத்தை அறவே இல்லாமாக்கி ஒரு மாட்டுக்கு தலா ஐநூறு ரூபாய் வீதம் அறவிட்டு அறவிடுவது கூடாக அந்த இறைச்சியுடைய விலையை குறைக்கலாம் என்பதை இந்த மாற்றுக் கட்சிக்காரர்கள் முதல் விளங்கிக் கொள்ளுங்கள். இன்று ஒவ்வொரு கடைக்கும் பன் இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் அந்த இறைச்சி கடை இறைச்சி விற்கக்கூடிய சகோதரர்கள் கொடுக்கின்ற போது அந்த இறைச்சியுடைய விலை கட்டாயம் உயர்வடைந்துதான் காணப்படும். அந்த சுமை யாருக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்? எல்லோருக்கும், இந்த சம்மாந்துறை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அந்த சுமை ஏற்படும். எனவேதான் இந்த இவ்வாறான சுமைகளை குறைத்து எங்களது பிராந்தியத்தில் பயன்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய வளங்களை நாங்கள் பயன்படுத்தி உச்ச பயனை அடைந்து இந்த பிராந்தியத்தில் பாரிய ஒரு வருமானம் ஈட்டும் ஒரு நிறுவனமாக மாற்றி சம்மாந்து வளமான சம்மாந்துறையையும் எதிர்கால சம்மாந்துறையின் அபிவிருத்தியையும் இன்ஷா அல்லாஹ் எதிரே வருகின்ற காலத்தில் நாபீர் பவுண்டேஷன் ஊடாக வழங்கும் என்று கூறி எனது உரையை முடிப்பதற்கு முன்னர் தாய்மார்கள் சகோதரிகள் என்னிடம் சில விடயங்களை கேட்டிருந்தார்கள். என்ன என்று சொன்னால், நீங்கள் இந்த தேர்தல் காலத்தில் எங்களுக்கு எதுவுமே தரவேன் என்று சொல்லியிருந்தார்கள். நாங்கள் கடைசி வரைக்கும் தெரியவும் இல்லை. அதுதான் என்னோடு பயணிக்கின்ற இந்த தாய்க்குலங்களுக்கு என்றும் நான் தலைவணங்கி உங்களுடைய தியாகம் என்றுமே வீணாக மாட்டாது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு என்னுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற விதத்தில் உங்களுக்கு உதவிகள் செய்திருக்கலாம், ஆனால் அது உதவிகள் அல்ல. நான் எதிர்பார்ப்பது உங்களுக்கு ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தை, ஒரு தரமான ஒரு சம்மாந்துறையை கட்டி எழுப்பி சம்மாந்துறையில் காணப்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சம்மாந்துறையில் காணப்படுகின்றது. சகல பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வாக அமையாவிட்டாலும் ஒரு வருட கால சபையை கைப்பற்றி ஒரு வருட காலத்துக்குள் இன்ஷா அல்லாஹ்.
பாரிய ஒரு வேலை திட்டத்தை செய்வதற்கு நான் எத்தனித்திருக்கின்றேன். ப- கா- பண்டுகள் காசுகள் கொண்டு வருவதற்கான திட்டங்களை நான் ஏற்பாடு செய்திருக்கின்றேன். இப்போது உங்களுக்கு தெரியும், இப்போது மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் மக்களுக்கு உதவி ம- மத்தியில் இருக்கிற அரசாங்கத்தோடு நாங்கள் கலந்து ஆலோசித்து சபை அமைத்து அவர்களது ஆசீர்வாதத்தோடு இன்ஷா அல்லாஹ் எதிரே வருகின்ற காலங்களில் நாங்கள் சம்மாந்துறை பிரதேசத்தில் பாரிய ஒரு அபிவிருத்தியை செய்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சொல்வதை செய்பவர், செய்வதை சொல்பவர் உதுமான் கண்டு நாபீர் அவர்கள். உங்களுக்கு தெரியும், இந்த மண்ணுக்காக தன்னுடைய சொந்த நிதியின் மூலம் ஏராளமான உதவி திட்டங்களை வழங்கிக் கொண்டிருப்பவர், எதிர்காலத்தில் வழங்கப் போபவர். இவரிடம் நீங்கள் இந்த சபையை ஒப்படைத்தால் எமது சம்மாந்துறை மண்ணை அபிவிருத்தியால் அலங்கரிக்கக்கூடிய ஒரே ஒரு தலைமகன் என்றால் அது உதுமான் கண்டு நாபீராகத்தான் இருக்க முடியும். இந்த சந்தர்ப்பத்திலே இப்போது உங்கள் மத்தியிலே உரையாற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்ற இசிஎம் குரூப் ஆஃப் கம்பெனியினுடைய தலைவர், நாபீர் பவுண்டேஷனினுடைய தலைவர், சமூக சேவகர், பொறியியலாளர் கலாநிதி அல்ஹாஜ் உதுமான் கண்டு நாபீர் அவர்களுக்கு இதயபூர்வமான நன்றிகளை, வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, சகோதர சகோதரிகளே, மறந்து விடாதீர்கள். எதிர்வருகின்ற மே மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையிலே சுபகு தொழுதுவிட்டு மாம்பழ சின்னத்துக்கு நேரே புள்ளடியிடுங்கள். அன்பான வாக்காளர் பெருமக்களே, உங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்வதை செய்பவர்கள், செய்வதை சொல்பவர்கள். இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய தலைமகன் உதுமான் கண்டு நாபீர் அவர்களால் களம் இறக்கப்பட்டிருக்கின்ற இந்த சுயேட்சை குழு ஒன்று மாம்பழ சின்னத்துக்கு நேரே புள்ளடியிட்டு நாங்கள் சபையை கைப்பற்ற வேண்டும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு இந்த சந்தர்ப்பத்திலே உதுமான் கண்டு நாபீர் அவர்களால் களமிறக்கப்பட்டிருக்கின்ற எமது சம்மாந்துறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே சம்மாந்துறை பிரதேச சபை சார்பாக வட்டார வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டிருக்கின்ற இளைஞர் யுவதிகள் உங்களுக்கு தெரியும், இளம் ரத்தங்கள் உங்கள் முன்னே அவர்கள் இந்த சந்தர்ப்பத்திலே மறந்துவிட வேண்டாம். எதிர்வருகின்ற மே மாதம் ஆறாம் தேதி செவ்வாய் கிழமை நீங்கள் வாக்குச்சாவடிகளுக்கு நேர காலத்தோடு சென்று சுயேட்சை குழு ஒன்று மாம்பழ சின்னத்துக்கு நேரே புள்ளடியிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.